வணக்கம்மா. செல்லு ஹேங் ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் லேப்டாப்புக்கு மாற்றினேன். இது சங்கு செடிம்மா. சங்கு செடி அண்ட் ரெயின் லில்லி இருக்காங்க. இவங்க கத்தாழை உங்களுக்கே தெரியும். இவ்வளோ பெரிய டப்பில் இருந்து ரெகுலராக தண்ணி ஊற்றி காயிறாங்க. அவங்க ஆயுட்காலம் முடியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், மஞ்சள் பட்ரோஸு மேலேயும் வச்சுருக்கம்மா. செடிங்க காய்க்கிறதுக்கு, பாலினேஷன் இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு இந்த எல்லோ கலர் பூ ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு மாவு அரைக்கிறதுக்கு கம்பு, அந்த தண்ணி செடிகளுக்கு ஊற்றினா உரம்னு சொல்லி ஊற்றி இதில் அஞ்சு கம்பு வந்திருக்குமா. நாம் கழுவி ஊற்ற அந்த லைன் ஏகப்பட்ட செடி பிடுங்கிட்டேன் களைன்னு. இதில் ஒரு மூணு கம்பு இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு கம்புன்னா என்ன அதெல்லாம் காட்டி சொல்லி கொடுக்கணும். என் மக்களுக்கு இப்போ தான் தெரியும். இவங்க ரணக்கல்லி கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இதை வாங்கி எடுத்து தண்ணி சூப்பு வச்சு குடிப்பாங்கம்மா. இந்த ரணக்கல்லி செடி தான். இதில் ஒரு இலை கிள்ளி இப்படி வச்சுட்டோம்னா இந்த வளைவு வளைவுக்கு வேர் எடுப்பாங்கம்மா. இதில் ஒரு பெனிஃபிட்டு நமக்கு. வேரோட பிடிங்க, அந்த மண்ணோடெல்லாம் வைக்க வேணாம். கத்திரி செடி இதோ ரெண்டு பிஞ்சு விட்ருக்காங்க. மேலேருந்து எல்லாம் கீழே இறக்கிட்டேன். இது ஒரு கத்திரி வந்திருக்காங்க. இங்கே ஒரு கத்திரி செடிம்மா. இது துளசி காயிறாங்க. இவங்க பாருங்க, தொட்டா சினுங்கி. தொட்டா சினுங்கெல்லாம் ஒரு வீட்டில் இருக்கணும்மா, ரொம்ப நல்லது. இது ராஜவெள்ளிக்கீரைன்னுவாங்க, தானாக வருது. இவங்க ஒரு கத்திரி, இவங்களும் பிஞ்சு வைக்கிறாங்க. சரியா? இவங்க எனக்கு பிடிச்ச செடிம்மா. இதெல்லாம் நேற்று கடலுக்கு போனேன், போன சாட்டர்டே அங்கேருந்து எட்டுன்னு வந்தேன். இந்த ஜாடி ரெண்டு கிடைக்கல, ஒன்று தான் கிடச்சிது. இந்த இலையே வந்து க்ரீனும் மெரூன் மாதிரி இருக்குமா, பார்க்கவே நல்லாயிருக்கும். அழகுக்கு வாசல் ஃப்ரண்ட்டில் வைக்க இடம் இல்லை, பால்கனி நல்லா சைடில் வச்சுட்டேன். இவங்க வெத்தலை இதுதான். அதில் மருதாணி தானாக வந்து இவங்க செழிப்பாக வளர்கிறாங்க. வெத்தலை காயுது. இருந்தாலும் அந்த கொடியை வேறு இடத்துல வச்சு உற்பத்தி பண்ணிட்டேன். இந்த மிளகாய் வந்து தப்பு செடி, அரை அரை கிலோ காய்ப்பாங்கம்மா. நல்லா மூளை மிளகா நீட்டாக காய்ப்பாங்க. இப்போ திரும்ப பூ பூக்குறாங்க. தப்பு செடிங்கிறதுனால அதை வெட்ட மனசு வரல எனக்கு. இவங்க இன்னும் ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி அழகு வைக்கிறது தான் கத்திரிமா. கத்திரி தொக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தொட்டா செடிங்க. இந்த தொட்டா செடிங்க ஆறு மாதமாக தேடிட்டு இருந்தம்மா, விதை போட்டாலும் வரல. இப்போ எப்படி இருக்காங்க பாருங்க நம்மகிட்ட. கீழே துளசி. தூங்கி எழுந்துச்சி கதவை திறந்து வாங்கம்மான்னு குலதெய்வத்தை கூப்பிட்டுட்டு இந்த துளசியை வந்து வணங்குவேன். இவங்க கத்திரி செடி. கத்திரியில் பூச்சி வருதுமா, நான் பார்த்துக்கிறேன். பூ பூக்குறாங்க இவங்க. பட்ரோஸு வாசலுக்கிட்ட பூ வைக்கணும் அழகுக்கு. ஒரு நாளுக்கு ஒரு நாள் மாற்றணும். எதுக்கு? இந்த பாருங்க கலர். இதை பார்த்தா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குமா நமக்கு மனசுக்கு கலர்ஃபுல்லாக. இதெல்லாம் குட் வைப்ரேஷன், நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி. நாமளே நம்மளை சுற்றி வளர்த்துக்க வேண்டியதான். இதுவும் பாலினேஷனுக்கு எல்லோ பட்ரோஸ் செடி தான். இவங்க பாருங்கள், எங்கே போனாலும் எனக்கு செடியை பற்றி தாம்மா இருக்கும். நான் எங்கே போனாலும் ஏதாவது வித்தியாசமாக செடி இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த எல்லோ வாசலில் வச்சு வீட்டுக்கு வந்தவங்க யாரோ எடுத்துட்டாங்கம்மா. யார் எடுத்தாங்கன்னு தெரியல, அதனால் வாசலில் வைக்கல, இங்கே கொண்டாந்து வச்சிட்டேன். இந்த கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட் கலரு. இதெல்லாம் கார்டன் கலர்னு சொல்லுவாங்க. கார்டன் கலரில் தானே சாரீஸ்லாம் இப்போ வருது. இவங்க ஒரு கலருமா, எவ்வளோ சூப்பர் கலர் பாருங்கள், ரெட்டிஷாக. அதில் ஒரு லைட் பிங்க் வராங்க. சரியா? இவங்க அடுத்து ஒன் கேஜி உப்பு வாங்கினோம்மா. அயோடின்னு வாங்குகிறோம். அதை அப்படியே யூஸ் பண்ணால் நமக்கு கெடுதல் தான். ஏன்னா கடல்லேருந்து உப்பு எடுக்கிறது அவங்க ஏதோ கெமிக்கல் கலந்து தான் நமக்கு பியூர் ஒயிட்டாக கொடுக்குறாங்க. மொதல் நம்ம வண்டியில் வாங்கின உப்பு மாதிரியா இருக்குது. அதனால் நான் வாங்கி வெயிலில் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வச்சு தாம்மா யூஸ் பண்ணுவேன் ஹெல்த்துக்கு. இது இது பாருங்கள், இது அழகு செடி. இதுவும் அழகு செடிமா. இதில் இந்த பூ பூத்துருக்காங்க, வித்தியாசமாக இருக்குது. பூ பூத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஜன்னலில் போட்டிருந்தேன் மணி பிளான்ட்டு, தூக்கி இங்கே மாட்டிட்டாங்க. இவங்கெல்லாம் இடம் மாற்றணும்பா, சின்னதில் தான் வா இப்படி இருக்காங்க. இவங்க ஒரு மணி பிளான்ட்டுமா பாருங்க. டெய்லியும் இவங்களுக்கு என்ன தண்ணின்னா பூஜை ரூமில் ஒரு டம்ளர் தண்ணி வைப்போம்ல, பித்தளை டம்ளரில், அந்த தண்ணி ரெகுலராக இவங்களுக்கு தான். ஓகேவாம்மா, thank you. இவங்க தான் நம்ம மேல் வீட்டு வாசப்படி.
ம், தேங்க்யூம்மா, thank you.